பெற்றோருக்கு நாம் செலவு செய்வது நம்முடைய கடமை என்று சொல்கிறோம். இப்ப பெற்றோருக்கு செலவு செய்வது நம்முடைய கடமை என்று சொன்னால், நம்முடைய பணத்திலிருந்து, நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து பெற்றோருக்கு நாம் Zakath கொடுக்கலாமா என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. பொதுவாக மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்னவென்றால், உசூலுக்கு உசூல் என்று சொன்னால் தந்தை, தந்தையின் தந்தை, அவருடைய தந்தை, இவர்கள் உசூல். இவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. ஃபுரு என்றால் நம்முடைய பிள்ளை, பிள்ளையின் பிள்ளை, அவர்களுக்கும் Zakath கொடுக்க முடியாது. அதே போல் இன்னும் ஒரு விதி என்னென்றால், நாம் செலவு செய்வது யார் யாருக்கெல்லாம் நாம் செலவு செய்வது நம் மீது கடமையோ அவர்களுக்கு நாம் நம்முடைய ஜக்காத்தை கொடுக்க முடியாது. மனைவிக்கு Zakath கொடுக்க முடியாது. ஏனென்றால் மனைவிக்கு செலவு செய்வது நம்முடைய கடமை. ஆனால் மனைவி அவளுடைய பொருளாதாரத்திலிருந்து அவளுடைய ஜக்காத்தை நமக்கு தரலாம். ஏனென்றால் நமக்கு செலவு செய்வது, கணவனுக்கு செலவு செய்வது மனைவி மீது கடமை இல்லை. இப்ப இந்த அடிப்படையில் பெற்றோருக்கு நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை கொடுக்க முடியாது. அவர்கள் வறுமையில் இருந்தாலும் ஜக்காத்தை கொடுக்க முடியாது. வறுமையில் இருந்தால் அவர்களுக்கு செலவு செய்வது நம்முடைய கடமை. எனவே அவர்களுக்கு நம்முடைய பணத்திலிருந்து தான் கொடுக்க வேண்டுமே தவிர நம்முடைய ஜக்காத்திலிருந்து பெற்றோருக்கு கொடுக்க முடியாது. ஆனால் உலமாக்கள் பெற்றோர் கடன் தொல்லையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த கடனை அடைத்துக் கொள்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கடனை அடைப்பது பிள்ளைக்கு கடமை இல்லை. அதனால இந்த மசாலாவுக்கு முன்னால் நான் கடனை பற்றி பேசினேன். பெற்றோருடைய கடனை உயிரோடு இருக்கும் போது அல்லது மரணித்த பிறகோ அடைக்க வேண்டும் என்ற பொறுப்பு பிள்ளைக்கு கிடையாது. எனவே பெற்றோருக்கு கடன் இருக்கிறது. அந்த கடனை அடைத்துக் கொள்ள முடியாமல் அவர்கள் தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இப்போது பிள்ளை பெற்றோருக்கு அந்த கடனை அடைப்பதற்காக தன்னுடைய ஜக்காத்தை கொடுக்கலாம் என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்துல ஒரு பூரணமான தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். அதாவது பெற்றோருக்கு நம்முடைய ஜக்காத்தை கொடுக்க முடியுமா? பெற்றோர் வறுமையில் இருக்கிறார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக நம்முடைய ஜக்காத்தில் இருந்து பெற்றோருக்கு கொடுக்க முடியுமா என்றால் கூடாது, முடியாது. ஆனால் பெற்றோருக்கு கடன் இருக்கிறது, அந்த கடனை அடைக்க முடியாமல் பெற்றோர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெற்றோருக்கு நம்முடைய ஜக்காத்திலிருந்து கடனை அடைப்பதற்காக கொடுக்கலாம் என்கிற இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.